மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு முக்கியமான நம்ம நிறைய பேருக்கு தெரியாத ஒரு ஜெபமாலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்னா வெட்டிங் ரோசரி, திருமணத்திற்கான ஜெபமாலை. திருமணத்துக்கு ஜெபமாலை இருக்குன்னா, ஆமாம், வெளிநாடுகள்லாம் ஒரு பழக்கம் இருக்குது. லாசோ லாரோன்னு சொல்லிட்டு அந்த ஜெபமாலை பேர். ரெண்டு ஜெபமாலை இருக்கும். அதாவது கடவுள் வந்து இணைக்கிறாரு, கடவுளோட பாதுகாப்பில் இருவராக இருக்கிறவர்கள் ஒருவராகின்றார்கள்னு இதில் வந்து அந்த கான்செப்டில் இந்த ஜெபமாலை இருக்கும். எப்படின்னா அந்த காலத்தில் அவங்க தோளில் ரெண்டு ஜெபமாலையை ரெண்டு தோளில் போட்டு கல்யாணம் ஆகும்போது பார்த்திங்கன்னா ஒன்றா இருக்கும். இந்த ஜெபமாலையே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ரெண்டு தனித்தனி ஜெபமாலை, அதாவது 50 மணி இங்கே இருக்கும், 50 மணி இங்கே இருக்கும். அந்த நடுவில் இருக்கிறது மட்டும் ஒன்றுக்கா இருக்கும். அதாவது ஆண்டவரோட இரு உள்ளங்கள் இணைகின்றன, கடவுளோட பாதுகாப்பில் அம்மாவோட அரவணைப்பில் ஒட்டுக்கா எப்போ இருக்கணுங்கிறதுக்கு தான் இந்த ஜெபமாலை இப்படி தான் இருக்கும். அப்போது நம்ம ஜெபமாலை எப்போ என்னென்ன திருமணத்தப்போ எப்படின்னா இந்த ஜெபமாலையை மாப்பிள்ளை ஒன்று பிடிச்சிருப்பாரு, பொண்ணு வந்து பிங்க் கலரை பிடிச்சிருப்பாங்க. கடவுள் வந்து இணைக்கிறாருன்னு சொல்லிட்டு ஃபாதர் வந்து அந்த ரிங்கை மாற்றும் போது மாற்றின பிறகு இந்த ஜெபமாலையை கொடுத்துட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக இருந்தாலும் எப்படி இந்த ஜெபமாலை இணைந்திருக்கோ அது மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் இணைந்திருக்கணும். எந்த வந்து சின்ன சின்ன கஷ்டங்களோ பாகுபாடோ எது இருந்தாலும் ஒற்றுமையோடு இருக்கணும்னு சொல்லி இந்த ஜெபமாலை கொடுப்பாங்க. இது ரொம்ப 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 ஸ்பெஷல் ஜெபமாலை. ஏன்னா இப்போ நிறைய வந்து குடும்பத்தில் தகராறு, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோர்ட்டு கேஸுன்னு போயெல்லாம் பிரிகிறோம். ஆனால் அப்படி பிரியக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொருவரும் திருக்குடும்பமாக எப்படி சூசையப்பரும் அம்மாவும் அன்போட மாதாவும் அங்கே அன்பு தான் மேலோங்கி இருந்தது. அங்கே பொருளாதாரம் குறைவாக இருந்தாலும், அங்கே வந்து அவங்களுக்கு நிறைய வசதிகள் குறைவாக இருந்தாலும் ரொம்ப அன்பு நிறைந்த வாழ்க்கையாக இருந்தது. ஸோ நம்ம குடும்பமும் அன்பே மூலதனமாகும், அன்பே பிரதானமாகும். அன்பு மட்டும்தான் முன்னிலை இருந்து வேற என்ன சின்ன சின்ன கசப்புகள் வந்தாலும் அன்பு பொறுத்து கொள்ளும். எல்லாமே அன்பு இருமாப்படையாது, அன்பு பொறாமைப்படாத மாதிரி அன்பு விட்டு கொடுக்கும். நிறையா விட்டு கொடுத்து வாழணுங்கிறது தான் இந்த ஜெபமாலை. அது இந்த ஜெபமாலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிங் இணைச்சிருக்கும். அதாவது வெளிநாட்டவர்கள் வந்து மோதிரம் தானே போடுவாங்க, அந்த மாதிரி ரெண்டு ஜெபமாலை இணைத்திருக்கிறது தான் வந்து வெட்டிங் ரோசரி, அதற்கான ஜெபமாலை. நாமும் திருமண வாழ்வில் ஆண்டவரையே முன்னிறுத்தி ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்றும், இந்த திருக்குடும்பம் போல நம் குடும்பம் நம் பிள்ளைகளும் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இந்த திருக்குடும்ப அன்னையிடம் பரிந்து பேசுவோம். திருக்குடும்பத்தின் தாயாரே, தலைவியே, எங்கள் குடும்பத்தை ஆசிர்வதித்து பாதுகாத்தருளும். திருக்குடும்பமே எங்களை ஆசிர்வதித்து எங்கள் திருமணத்தை நீங்கள் உறுதி செய்து வலுப்படுத்தும். திருக்குடும்பத்தினரே எங்களையும் உமது குடும்பத்தைப் போல் மாற்றச் செய்யும். மரியே வாழ்க.